எப்பவும் போல ரசத்தை ஒரே மாதிரி வைக்காம ஒரு தடவை இந்த கொள்ளு ரசம் வச்சு பாருங்க, டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இந்த சீசனுக்கு வர கோல்டு இரும்பலுக்கு எதமா இருக்கிறது மட்டும் இல்லாம வெயிட் லாஸ்க்கும் செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதுக்கு ஐம்பது கிராம் கொள்ளு, ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, ரெண்டரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, ரெண்டு ஸ்பூன் சீரகம், மூணு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச பொடியிலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஜாரில் சேர்த்து கூடவே ஒரு பத்து பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையை தாளிச்சிட்டு அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை ரெண்டு கப் தண்ணியில் நல்லா கரைச்சி இதோட சேர்த்துடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ரசத்தை கொதிக்க விடாம இந்த மாதிரி நுரக்கட்டி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா செம்ம டேஸ்டியான கொள்ளு ரசம் ரெடி.